ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறோம். இந்த மஞ்சள் பூசணிக்காய் சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம், பத்து போல் சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமா மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் துவரம் பருப்பை குக்கரில் போட்டு மூணு விசில் வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம்.
பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகா, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ தாளிச்சதை சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பாரில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மஞ்சள் பூசணிக்காய் சாம்பாரை சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.